இல்லை, விண்வெளி பயணத்துக்கு போயிட்டு வந்த போயிட்டு வர்ற எல்லாருக்குமே ஏன்னா அந்த அங்கே ஈர்ப்பு விசை இல்லாத காரணத்தினால அங்கே அங்கே வந்து இப்போ நம்ம எப்படி நடக்கிறோமோ அது மாதிரி நடக்க முடியாது. தூங்குறது, உட்கார்றது அப்படிங்கிறதே இல்லை. அது மாதிரி ஒன்று இருக்கிறது இதுதான். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பயிற்சி பெற்றவர்கள் தான் அந்த மாதிரி விண்வெளி பயணத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா தெரியும், இப்போது ஒவ்வொரு மாதத்துக்கும் கிட்டத்தட்ட மாதம் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இங்கிருந்து அங்கே இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி மையத்துக்கு கலன்களை போயிட்டுருக்கும். அதில் நாலு பேர் போவாங்க. அங்கே ஒரு ஏழு பேர் முதல்ல எப்போவே இருப்பாங்க. அவங்க வந்து மாதக்கணக்கில் தான் இருக்கிறாங்க. அங்கே இருக்க எல்லாரும் பார்த்திங்கன்னா மாதக்கணக்கில் இருக்கிறவங்க தான். அந்த முடிஞ்சிட்டா கீழே வரும்பொழுது திரும்ப பூமிக்கு த தகுந்த மாதிரி அவங்க பழக்கப்படுத்திக்கிறதுக்கு சில சில நாளங்கள் அது அதுக்கு முறைப்படி பயிற்சி எப்படி இங்கிருந்து போகிறதுக்கு ஒரு பயிற்சி இருக்கிறப்படுறாங்களோ அதே மாதிரி கீழே வந்தாங்கன்னா அவங்க வந்து திரும்ப அவங்களுடைய நடைமுறை உலகத்து இந்த சாதாரண மனிதன் மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாலே சில நடைமுறைகள் அவங்க கையாள வேண்டிய அவசியம் இருக்குது. அதாவது ஒரு ஆஸ்பத்திரியில் ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சுனாலும் கூட நீங்கள் திருப்பி நம்ம வர்றதுக்கு முன்னாடி சில நடைமுறைகள் மருத்துவர்கள் சொல்கிறாங்க இல்லையா, அதை நடைமுறை அதை நடைமுறைப்படுத்த வேண்டியிருக்கும். அதே மாதிரி தான் நடக்கும். அதுவும் SunitaWilliams பண்ணுறவங்க வந்து இப்போ இதுவரை மூணு முறை போயிரு போயிட்டு வந்தவங்க தான். அதுவும் இதுக்கு முன்னால் வந்து இன்னும் அதிக நாட்கள் கூட இருந்திருக்காங்க. அதை தாண்டி இப்போ கூட போயிட்டு பத்து நாளில் திரும்பணும் அப்படின்னு இருந்தாலும் கூட அவங்க போன கலனுடைய போயிங்கினுடைய அந்த ஸ்டார்லிங்க் வந்து அதில் இருக்கக்கூடிய பழுது ப பாதுகாப்பாக வர முடியுமான்னு கேள்விக்குறி இருந்ததுனால மாற்று ஒரு ஒரு கலனை போக வரைக்கும் அவங்க அங்கே இருக்க வேண்டிய அவசியம் இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் கூட சரியாக பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே இருக்கக்கூடிய ஏழு பேருக்கும் உடைய தலைவராக கமாண்டர் அப்படிம்பாங்க இல்லையா, அப்படி அந்த பொறுப்பில் வந்து SunitaWilliams கொடுத்துருந்தாங்க. அப்படி கொடுத்தாங்க அப்படிங்கன்னா என்ன அர்த்தம், ஒரு விமானி போகிறாங்க, விமானியில் வந்து கேப்டன் அப்படிம்பாங்க இல்லையா, ஒரு கப்பல் போகுது, கப்பல் கேப்டன் அப்படி இருக்கிறவங்க வந்து அவங்க அவங்க உடலும் உள்ளமும் மனமும் சரியாக திறமை இருக்கிறதுக்கு மட்டும்தான் அது மாதிரியான வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அந்த வகையில் ரெண்டு நாளைக்கு முன்ன வரைக்கும், அதாவது அவங்க திரும்பி இங்கே வருவ வருகிறாங்க அப்படின்னு உறுதிப்பட்டு அந்த கலன் அங்கே போக வரைக்கும் அந்த க இப்போ இருக்கக்கூடிய ஐஎஸ்எஸ் இந்த இந் சர்வதேச விண்வெளி மையத்தினுடைய கமாண்டராக இருந்தவங்க SunitaWilliams. அதிலிருந்தே நமக்கு தெரிஞ்சுக்கும் அவங்களுடைய உடல்நிலையும் உள்ளமும் எப்படி இருக்குது இருந்துச்சு அப்படின்னு. அது அந்த மாதிரி தான் அவங்க வர்றாங்க. அதே மாதிரி இங்கேருந்து அவங்க போனாங்க போனதை நாம் பார்க்கும் பொழுதே தெரியும் அவங்க எப்படி உற்சாகமாக வந்தாங்க, அவங்க வரவேற்றாங்க அப்படிங்கிற எல்லாமே வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அவருடைய உள்ளம் மனம் உடல் எல்லாமே சரியாக தான் அவங்க இருக்கிறாங்க. இங்கே வந்தாங்கன்னா இப்போ இப்போ அடுத்த போன மா கூட வந்து அவங்க கூட நாலு பேர் வர்றாங்க இல்லையா, அவர்களுக்கு எப்படி திருப்ப நம்முடைய அவருடைய நடைமுறை வாழ்க்கையில் அவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில நாட்கள் ஆகும். கொஞ்ச நாள் படுத்து தான் இருந்து ஆகணும். அப்புறம் தான் மெதுவாக மெதுவாக எந்திரிப்பாங்க. கால் காலெல்லாம் கூட கட்டு போட்டு என்ன இல்லைன்னா ஈர்ப்பு விசை குறைஞ்சதுனால இப்போ அதிகமாக இதயம் வேலை செய்யும். அதை அதை தாண்டி அதனால் கால்கள்லாம் கூட வீங்கலாம். அது மாதிரி பல பல இதுகள் இருக்கும். ஆனால் அதை தாண்டா இருக்கிறதுக்காக வந்து அவங்க உடனே நிற்க வைக்க மாட்டாங்க, உடனே நடக்க வைக்க மாட்டாங்க, உடனே ஓட முடியாது. அப்படி இல்லாத சில நாட்களில் சரியாக பயணித்து வந்துடும். மற்றபடி உடம்பும் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கிருந்து போனபோது அதே மாதிரி தான் ஈர்ப்பு விசையில் இருக்கக்கூடிய பூமியிலிருந்து அங்கே போனாங்கன்னா அங்கே பழக்கப்படுத்திக் கொள்வதற்கு சில நாட்கள் ஆகும். அதே மாதிரி கீழே வந்தாலும் பழக்கப்படுத்திக் கொள்ள சில நாட்கள் ஆகும். மற்றபடி அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல.
லேண்டிங் பொறுத்த வரைக்கும் என்ன என்னென்ன படிநிலைகள் அவங்க லேண்ட் ஆவாங்க? ரொம்ப முக்கியமான கட்டமாக எது நான் பார்க்கலாம் சார்?
இல்லை, முக்கியமான கட்டம் அப்படின்னா அவங்க வந்து பூ பூமியினுடைய ஈர்ப்பு விசைக்குள்ளே வந்து அந்த காற்று க காற்று மண்டலம் இருக்கு இல்லையா, அதில் தாண்டி கடலில் வந்து விழுகிறாங்க இல்லையா, அந்த அந்த சமயம் வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா அந்த அந்த நேரம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் காற்றின் உராய்வினால் கொஞ்சம் வெப்பநிலை உருவா இதாகலாம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதோட கட்டுமானமெல்லாம் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாலே கூட திருப்பி கொண்டு வந்திருக்காங்க, அந்த கட்டுமானம் இருக்குது. அதனால் நான் நான் பெரிதாக ஒன்றும் இது பார்க்கல. ஏன்னா பல முறை Dragon கலன் வந்து பல முறை போயிட்டு திரும்பி திரும்பி வந்தது தான். அதனால தான் வர்றதுனால பெரிய இது ஒன்றும் நம்ம இருக்கிற பாருலாம். நம்ம நம்ம அந்த க அந்த காலகட்டம் முக்கியமான காலகட்டம். கீழே வரும்பொழுது அந்த உராய்வினால் வெப்பநிலை உருவாகலாம். அந்த அந்த வெப்பத்தை தாங்குகிற வழிக்கு தான் அந்த கலன் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. ஏய், SunitaWilliams போயிட்டு திரும்ப வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆள் இல்லாமல் திருப்பி அனுப்பிச்சவங்க இல்லையா, அதுவும் கூட அப்படி தான் வந்து இறங்குச்சு. ஆனால் பத்திரமா அது இறங்குச்சு. இப்போ திரும்பி பார்த்தோம்னா அது ஒரு ஒரு கால் SunitaWilliams அதில் இருந்து வந்திருந்தாங்களோ அவங்களும் பத்திரம் வந்திருந்துருக்கலாம். ஆனால் அப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா இங்கிருந்து போகும்பொழுது இருக்கக்கூடிய பொழுது அப்புறம் அந்த அது ரிடன்டன்சி ரிடன்டன்சி அப்படிம்பாங்க, அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதனால் அந்த சமயத்தில் வரும்பொழுது இன்னொரு இன்னொரு பழுது வந்துச்சுன்னா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு அதை வரல. ஆனால் ஆள் இல்லாமல் வந்த கலன் பத்திரம் வந்து இறங்குச்சு இல்லையா. அப்போ அதே மாதிரி தான் இந்த Dragon இது வந்து இது பல முறை ஆட் ஆட்களோடு வந்தது. அது இதில் எது பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலை.